ஹாய், இப்போ ட்ரெண்டிங்கில் போய்ட்டுருக்கிற ரெயின்ட்ராப் பேங்கிள்ஸை வீட்டிலையே கம்மி பட்ஜெட்டில் ரெடி பண்ணிக்கலாம். எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? கடையில் போயிட்டு ஒரு டஜன் கண்ணாடி வளையல் கேட்டிங்கன்னா maximum twenty to thirty rupees தான் சொல்லுவாங்க. உங்களுக்கு பிடிச்ச கலரில் நீங்கள் வாங்கிக்கோங்க. அதுக்கு மேட்சாக ஐ ஷேப் ஸ்டோன் கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. ஐ ஷேப் ஸ்டோனில் நிறைய சைஸஸ் இருக்குது, சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் இருக்குது. நான் கொஞ்சம் மீடியம் சைஸில் இன்றைக்கி அந்த ஸ்டோன்ஸை வந்து ஒட்டி காட்ட போகிறேன். இதுதான் பேசிக்கான ரெயின்ட்ராப் பேங்கிள்ஸோட டிசைன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம இதை கற்றுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பேங்கிளில் வந்து நம்ம லைன் பை லைனாக இதை ஒட்டிக்கணும், அவ்வளோதான், வேறு எந்த வேலையும் கிடையாது. ஸோ இதை ஒட்டிட்டு மேக்ஸிமம் ஒன் டே ஃபுல்லாக காய வச்சிட்டிங்கன்னா நமக்கு ரெயின்ட்ராப் பேங்கிள்ஸ் ரெடி ஆகிடும். ஸோ இதில் சின்ன சைஸ் ஒட்டினிங்கன்னா இன்னும் கூட கொஞ்சம் அட்ராக்டிவாக இருக்கும். இப்போ நார்மல் பேங்கிள்க்கும் நம்ம ஸ்டோன் ஒட்டின பேங்கிள்ஸ்க்கும் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியுதா? இப்போ ஒரு டஜன் ஃபுல்லாகவே ஒட்டினதுக்கப்புறம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. சூப்பராக நமக்கு ரெயின்ட்ராப் பேங்கிள் ரெடி ஆகிடுச்சு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. பாய்.